அடமானம் வைக்க நினைப்பவர்களாலும் அபகரிக்க நினைப்பவர்களாலும் தமிழ்நாட்டை ஒருபோதும் சூறையாட முடியாது.
தமிழ்நாட்டை யாரும் சூறையாட முடியாது, முதலமைச்சர் மு க ஸ்டாலின் சூளுரை. தமிழ்நாட்டை யாரும் சூறையாட முடியாது என்று முதல்வர் மு க ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். மாநில உரிமையை பாதுகாக்க எனது பயணம் தொடரும் என்றும் கூறியுள்ளார். தமிழ்நாட்டில் சட்டப்பேரவை கூட்டத்தொடர் இன்றுடன் முடிவடையவுள்ள நிலையில் உள்துறை மானியக் கோரிக்கையில் பதிலுரையின் போது முதல்வர் மு க ஸ்டாலின் உரையாற்றினார். அப்போது பேசிய அவர், கடந்த பத்து ஆண்டுகளில் அதிமுக ஆட்சியில் செய்ததை விட கடந்த நாலு ஆண்டுகளில் ஆயிரம் மடங்கு சாதனைகளை திமுக அரசு செய்துள்ளது. அடமானம் வைக்கவும் அபகரிக்கவும் முயற்சிப்பவர்களால் தமிழ்நாட்டை யாரும் சூறையாட முடியாது என்றும் தெரிவித்துள்ளார். தொடர்ந்து திமுக ஆட்சியில் செய்த சாதனைகளை பட்டியலிட்ட முதலமைச்சர் மு க ஸ்டாலின், நீங்கள் இதுவரை பார்த்தது பார்ட் ஒன் தான். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் திராவிட மாடல் அரசினுடைய டூ பாயிண்ட் ஓ லோடிங் என்றும், ஒன்றிய அரசு ஆளுநர் என பல தடைகளை கடந்து நான் சாதனைகளை படைத்து வருகிறேன். மேலும் பாம்புகள் கீழே நரிகள், குதித்தால் அகழி, ஓடினால் தடுப்புச் சுவர் என எண்ணற்ற தடைகளை தாண்டி செயல்பட்டு வருகிறோம். தொடர்ந்து தமிழ்நாட்டின் சட்டம் ஒழுங்கு குறித்து விளக்கமளித்த முதல்வர் ஸ்டாலின், தமிழ்நாட்டில் சட்டம் ஒழுங்கு சிறப்பாக உள்ளது. சிலர் திட்டமிட்டு தமிழ்நாட்டில் மத ஜாதி கலவரங்களை உருவாக்க பார்க்கிறார்கள். ஆனால் தமிழக மக்கள் அதனை முறியடித்து வருகின்றனர். தமிழ்நாட்டின் உரிமையை பாதுகாக்க எனது மாநில சுயாட்சியின் பயணம் என்றும் தொடரும் என்றும் கூறியுள்ளார். இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம Asianet News Tamil தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.
இந்த உறுதியோடும் இந்த உறுதியோடவும் மக்கள் மேல உள்ள நம்பிக்கையோடும் சொல்றேன், அடமானம் வைக்க நினைப்பவர்களாலும் அபகரிக்க நினைப்பவர்களாலும் தமிழ்நாட்டை ஒருபோதும் சூறையாட முடியாது. எங்களை எல்லாம் ஆளாக்கிய பேரறிஞர் அண்ணா அன்றே சொன்னார், தமிழகம் உலகின் ஒரு பகுதியாக இருக்கலாம், ஆனால் அது யாருடைய வேட்டைக்காடாகவும் இருந்திட ஒரு நாளும் ஒப்புக்கொள்ள மாட்டோம். சுயாட்சி என்பது எங்கள் பிறப்புரிமை. இதனை தடுக்கவோ தகர்க்கவோ எவருக்கும் உரிமை இல்லை. இது எங்கள் போர் முழக்கம் என்று அண்ணா முழங்கினார். அவரது கனவை நிறைவேற்றும் வகையிலும் சட்டமன்றத்தின் இறையாண்மையை நிலைநாட்டும் வகையிலும் வரலாற்று சிறப்புமிக்க தீர்ப்பை பெற்றோம். அடுத்தபடியா மாநில சுயாட்சி கனவை நிறைவேற்ற குழு அமைச்சிருக்கிறோம். நான் தொடங்கியுள்ள இந்த பயணம் நீண்டது. முதலமைச்சராக ஐந்தாவது ஆண்டில் அடியெடுத்து வைக்கும் இந்த வேளையில இந்த மன்றத்தில் நின்று உறுதியோடு சொல்றேன், என் பயணம் தொடரும். தமிழ்நாட்டுக்காக, மாநில உரிமைகளுக்காக என் பயணம் தொடரும். இதுவரை பார்த்தது திராவிட மாடல் அரசின் பார்ட் ஒன் தான்.